aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இந்த தை திருநாள் நம்ம பொங்கல் பண்டிகை எல்லாம் பார்த்தோம். ஸோ எல்லாருமே பொங்கல் பண்டிகை நல்லா கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த தை மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகள் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தை மாதம் எல்லாமே சிறப்பு தான். தை வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம், தை செவ்வாய் ரொம்ப விசேஷம், தை அமாவாசை ரொம்ப விசேஷம், தை பௌர்ணமி தை பூசம் விசேஷம், அஷ்டமி வந்து பீஷ்மாஷ்டமி, தையில் இருக்கக்கூடிய கிருத்திகை ரொம்ப விசேஷம். ஸோ இந்த தை மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தை மாதத்தில் முதல் பத்து நாட்கள் நமக்கு சுப முகூர்த்தம் இருந்தாலும் கூட முகூர்த்தங்கள் வைக்காமல் இருப்பது நல்லது. ஃபெப்ரவரி ஃபஸ்ட்டுக்கு மேலே நம்ம முகூர்த்தம் வைக்கிறது நல்லது. ஏன்னா கரி நாட்கள்னால் சூரியனினுடைய அந்த பார்வை வந்து ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்கும். அந்த உஷ்ணம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் பொழுது அந்த கிரகணங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சூரியனினுடைய ரேஸ் அது அது பூமி மேலே அந்த தாக்கம் ஜாஸ்தி இருக்கும்போது அந்த நாட்கள் எல்லாம் கரி நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த கரி நாட்கள் என்னென்னா, ஒரு வருஷத்தில் ஸ்டாண்டர்டாக அதே டேஸ் தான் வரும். கரி நாட்கள் மட்டும் மாறவே மாறாது. நீங்கள் வேணால் பாருங்கள், கரி நாட்கள் அதே தான் இருக்கும். அப்போ அந்த சூரியனுடைய அந்த க அந்த ரேஸ் வந்து விழறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதுனால அந்த நாட்களை கரி நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். அன்றைக்கி சுபம் எதுவும் பண்ண மாட்டா, இதனால தான் அந்த உஷ்ணத்தினால. அப்போ இந்த சூரிய பகவான் தன்னுடைய புத்திரனினுடைய வீட்டில், அந்த புத்திரனுக்கும் இவருக்கும் ஆகாது. ஸோ தன்னுடைய பகை வீட்டில் ஒரு மாத காலம் இருக்கும் பொழுது புதுவிதமான நோய்கள் வர்றதுக்கெல்லாம் அந்த சூரியனினுடைய தாக்கத்தினால் ஏற்படும். ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குளிர்காலம் தனுர் மாதம் முடிஞ்சு தை மாதம் வரும்பொழுது அந்த ஒரு காலம் டக்குன்னு மாறும். அது மாறுறச்சு அந்த பருவம் மாறும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பாதிப்புகள் ஏற்படும். அதே மாதிரி கொஞ்சம் இந்த ஜனவரி அந்த தனுர் முடிஞ்சு தை வர டைம்லேயே நிறைய உயிரிழப்புகளும் இருக்கும். நிறைய பேர் இறந்து போகிறத நம்ம பார்க்கலாம். ஹார்ட் அட்டாக்ல இருக்கும், இல்லை ஆக்சிடென்ட்ஸில் இருக்கும், அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு போவாங்க. நீங்கள் ஒரு சர்வே மாதிரி நீங்கள் வீட்டில் உட்காந்து யோசித்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டிலையே வந்து நம்ம பார்க்கலாம். இந்த மார்கழி மாதத்தினுடைய முடிவிலையும் இந்த தை மாதத்தினுடைய ஆரம்பத்துலேயும் இந்த ஸ்ட்ரோக் வந்து இறந்து போகிறது, ஹார்ட் அட்டாக், இந்த சூரியன் மாற்றத்தினால் வர்றது தான். ஸோ அதனால தான் பித்ருக்களுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் இந்த தை அமாவாசைக்கு வந்து கொடுத்தது. ஸோ தை அமாவாசை அன்று கண்டிப்பாக கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு நம்ம சென்று, நம்ம பொதுவாக குளத்து பக்கத்தில் வந்து பித்ரு காரியம் செய்கிறோம் இல்லையா, அமாவாசை தர்ப்பணம்லாம் பார்த்திங்கன்னா குளத்தங்கரையில் உட்காந்து செய்வாங்க. ஆனால் கடல் அருகில், அதனால தான் ராமேஸ்வரத்துல எல்லாம் கூட்டம் ஜாஸ்தி. தை அமாவாசை ஆடி அமாவாசை எல்லாம் பார்த்திங்கன்னா ராமேஸ்வரத்தில் கூட்டம், அதனால தான். ஸோ ராமேஸ்வரம் மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. எங்கே கடற்கரை ஓரமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐயர் தெரிஞ்சாங்கன்னா கூட்டு போய் கடற்கரை ஓரமாக உட்காந்து ஒரு தர்ப்பணம் பண்ணுறது நல்லது. ஸோ கடற்கரை ஓரமாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை இது மூணுமே அந்த நதி ஓரங்களில் கடல் ஓரங்களில் செய்கிறது. தை மாதத்தில் கடல் ஓரத்தில் செய்கிறது ரொம்ப விசேஷம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த தை வெள்ளிக்கிழமை புத்துக்கு பால் ஊற்று ஊற்றுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம் உண்டு. ஆடி மாதமும் தை மாதமும் மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். எதனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த உத்தராயணம் தட்சிணாயனம், இந்த சூரியன் மாற்றம் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ சூரியனுடைய பாதை மேல் நோக்கு பாதையாக போகும்பொழுது பூமியில் வந்து இருக்கக்கூடிய அந்த உஷ்ணம் தை மாதமும் ஜாஸ்தியாக இருக்கும், ஆடி மாதமும் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ ஆடி மாதம் காற்று காலம் ஆரம்பிக்கிறது இல்லையா? அதனால் அந்த ஆடி வெள்ளிக்கிழமை புத்துக்கு பால் ஊற்றுறதுன்ற ஒரு வழக்கம் வச்சாங்க. ஸோ வா பொதுவாக வந்து நாகம் வந்து புத்து கிடையாது இல்லையா? அது கரையான் புத்தில் தான் நாகம் போய் இருக்கக்கூடியது. பட் அந்த ராகு கேத்துவை நம்ம ஏன் வணங்குறோம் அப்படின்னு சொன்னால் சந்ததி விருத்தி ஆகணும், அந்த வம்சம் வந்து நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அதனால் இந்த தை வெள்ளிக்கிழமையில் அந்த பூமிக்கு கீழ் இருந்து வாழக்கூடிய அந்த நாகங்கள் எப்படி வந்து தன்னுடைய இன விருத்தியை செய்து ஒரு கூட்டமாக இருக்கோ அதே போல் நம்மளுடைய வாரிசும் விருத்தியாகணும் அப்படிங்கிறது தான் தை மாதத்தில் புத்துக்கு பால் தெளிக்கிற வழக்கங்களை நம்ம பெரியோர்கள் வந்து வைத்தார்கள். இந்த தை பௌர்ணமி, தை பூசம் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திர பகவான் வந்து குருவினுடைய சாரத்தில் பூச நட்சத்திரத்தில் வர்றது இந்த வருடத்தில் ஒரு முறை தான். அதனால் இந்த பௌர்ணமி சூரியன் வந்து அவருடைய பகை வீடான மகரத்தில் இருக்கார், சந்திரன் வந்து தன்னுடைய சொந்த வீடான கடகத்தில் இருப்பார். அப்போ அந்த நேர் பார்வையில் இருக்கும் பொழுது அந்த சந்திரன் குருவினுடைய சாரத்தில் இருக்கும் பொழுது அந்த தைப்பூசம் அப்படிங்கிறது அந்த நட்சத்திரத்தில் முருகனுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாள். எல்லா முருகன் ஆலயங்கள்லேயும் பார்த்திங்கன்னா அந்த தைப்பூசத்தில் வந்து காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, முருகனுக்கு பிரத்யேகமாக ஒரு விழாவாக கொண்டாடுவது. ஸோ சில புராண வரலாறுகளில் வந்து பார்க்கும்பொழுது நமக்கு கந்த சஷ்டி எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா புரட்டாசி மாதம் அமாவாசையில் வருது. அந்த புரட்டாசி மாதம் நம்ம தீபாவளி டைமில் தான் கந்த சஷ்டி வரும். ஸோ ஐப்பசி புரட்டாசி வந்து உங்களுக்கு நவராத்திரி வரும், ஐப்பசியில் வந்து இந்த தீபாவளி வருது இல்லையா? ஸோ ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அந்த அமாவாசை வந்து சூரியன் வந்து நீச்சத்தில் இருப்பார், துலாத்தில். அந்த அமாவாசையிலேருந்து கரெக்டாக நாலாவது மாதம் இந்த தை மாதம் வரும். ஸோ ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை. அப்போ அந்த புராண கதையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சூரசம்ஹாரம் முடிந்து முருகப்பெருமான் அவர் வந்து ஒவ்வொரு இடமாக தன்னுடைய அந்த ஆறு படை வீடுகள் இருக்கு இல்லையா, இப்படி ஒவ்வொரு படையாக அவர் சென்று இந்த தைப்பூச திருநாளில் வந்து அவருக்கு அம்பிகையும் சிவபெருமானும் ஒரு சக்தியை கொடுத்ததாகவோ இல்லை அவருக்கு வந்து அந்த வேல் கொடுத்ததாகவோ ஒரு புராணம் வந்து இருக்குது. அப்போ இந்த மாத கணக்கில் நம்ம பார்த்தோம்னா இந்த வெற்றிக்கு பின் அவருக்கு வந்து வள்ளியை த தெய்வானையை திருப்பரங்குன்றத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த நாலாவது மாதம் தைப்பூசத்தில் வந்து முருகனுக்கான ஒரு முக்கியமான ஒரு விசேஷமாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த சூரசம்ஹாரத்திற்கும் இந்த தைப்பூசத்திற்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் வந்து அந்த காலத்துலேருந்தே இருக்குது. இது இந்த கந்த புராணம், சிவபுராணம் இப்படி புராணங்கள்லேயும் சில கதைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த தை மாதம் எடுத்துக்கிட்டால் முருகப்பெருமானுக்கும் விசேஷமான ஒன்று. அதனால் தை கிருத்திகையாக இருக்கட்டும், தைப்பூசமாக இருக்கட்டும், முருகப்பெருமானை வணங்கி நாம் விரதம் இருந்தால் நமக்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி, தை அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய அஷ்டமி. ஸோ இந்த அஷ்டமி எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா தை மாதம் அமாவாசைக்கு அப்புறம் ஏழாவது நாள் வந்து ரத சப்தமி வரும். ரத சப்தமி வந்த உடனே நமக்கு அஷ்டமி வரும் மறுநாள். ஸோ இந்த சூரியனோட பாதை வந்து அந்த நேர இப்போ அவர் மகரத்துக்கு போயிட்டு இப்படியே போயிட்டு அந்த ரத சப்தமி அன்னைக்கு அவர் பாதையை அப்போ தான் திருப்புகிறார். ஸோ அந்த பாதையை அவர் வடக்கு நோக்கிற பாதையை அவர் திருப்பக்கூடிய நாள் தான் ரத சப்தமின்னு அர்த்தம். அவருடைய தேர் வந்து திரும்புதான். ஸோ இந்த ரத சப்தமி மற்றும் பீஷ்மாஷ்டமி இது ரெண்டுமே ரொம்ப விசேஷமான நாட்கள். ஸோ சூரியனுக்கு அன்றைய நாளில் நம்ம விசேஷமாக வணங்கி ரத்த சப்தமியில் எருக்கன் இலையை நாம் வைத்து வணங்க குளிக்கிறது அப்படிங்கிறது நோய் தீரும். ஸோ யாருக்கெல்லாம் எப்போவுமே ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கோ ரத்த சப்தமியில் தயிர் சாதம் அன்னதானம் பண்ணலாம். எருக்க இலையில் தயிர் சாதம் வச்சு சூரியனுக்கு படைக்கலாம். தோல் வியாதி இருக்கு இல்லையா, குஷ்டரோகம், அந்த மாதிரி குஷ்டரோகிகளுக்கு அன்றைய நாளில் நம்ம அன்னதானம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான ஒன்று. இல்லை இந்த குஷ்டரோகிகள் இருக்கக்கூடிய லெப்ரசி ஹோம் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு அவங்களுக்கு பெட்ஷீட்டு, தலகாணி அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான ஒன்று. ஸோ இப்படி தை மாதத்தில் வந்து நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா எல்லா நாட்களுமே விசேஷமான நாட்கள். தை ஒன்றாம் தேதியிலேருந்து தை முடியும் வரைக்கும் இது எல்லா நாள்லையும் நம்ம எது முடியுமோ எல்லாம் செய்ய முடியாட்டா கூட முக்கியமான நிகழ்வுகளில் நம்ம இறைவனை வணங்கி தானங்கள் செய்து இறந்தவர்களினுடைய ஆசீர்வாதங்களை பெற்றால் இப்படிப்பட்ட சில விஷயங்கள் இந்த தை மாதத்தில் இவ்வளோ சிறப்புகள் நான் சொல்லியிருக்கேன். இதில் எதையாவது ஒன்று நாம் ஹிந்துவாக பிறந்து இந்த மண்ணில் வாழ்ந்து இந்த கலாச்சாரத்தையும் இந்த சம்பிரதாயத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம மரபு வழியில் வரக்கூடிய ஒன்று. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த சின்ன வயசில் இருக்கக்கூடியவர்கள், சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள், இளைஞர்கள் இதையெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நாளைக்கு உங்களுடைய சந்ததிகள் நிச்சயமாக நல்லா இருப்பாங்க. அவங்களுக்கு நீண்ட ஆயுளும் நல்ல ஒரு ஆரோக்கியமும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோ உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.